உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, சேலத்துல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு எழுதப்பட வேண்டிய நம்மளோட அரசு பேருந்துகள் எல்லாத்துலயுமே அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு மட்டும்தான் வந்து பெயர் எழுதியிருக்காங்க. பர்பஸ்ஃபுல்லா தமிழ்நாடு அப்படிங்கிற பேரை மறைச்சிருக்காங்க. அதற்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல தான் நம்மளோட உறவுகள் அனைவருமே இறங்கியிருக்காங்க. இதுல வந்து ஒரு 20-30 பேருக்கு மேல இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் புதிய பேருந்து நிலையத்துல இருக்கிற அரசு பேருந்துகள்ல நம்ம வந்து இன்னைக்கு ஓட்டணும். அதனால இன்னைக்கு வந்து 20ல இருந்து 30 பேரை நம்மளோட உறவுகளை வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு மண்டபத்துல வந்து வச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு எல்லா ஜிஓஸ்லயுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு, ஆனா எல்லா பேருந்துகள்லயுமே அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிற பேரை மட்டும்தான் சொல்றாங்களோ தவிர தமிழ்நாடு அப்படிங்கிற பேரை பர்பஸ்ஃபுல்லா வந்து அவங்க எடுக்கிறாங்க. இதை கண்டிச்சுதான் இன்னைக்கு வந்து நம்ம சேலம் மாவட்ட உறவுகள் எல்லாருமே இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துல இறங்கி இருக்கிறோம். இதற்கான தீர்வு சீக்கிரமா இந்த தமிழக அரசு நம்மளுக்கு கொடுக்கணும். தமிழ்நாடுங்கிற பேரை பர்பஸ்ஃபுல்லா வந்து எடுக்கிறத நிறுத்தணும். எல்லா இடத்துலயும் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
தமிழ்நாடு தமிழருக்கு,
தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு,
தமிழ்நாடு தமிழருக்கு,
தமிழ்நாடு தமிழருக்கு.